கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவ வார்த்தைகள் அனுதினமும் நம்மளை கடந்து வருகிறது. அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவ வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போகாது என்று வேத வசனம் சொல்கிறது. அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுது கூட மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை எல்லாரும் திருப்பிக்கோங்க. வேறொரு உவமையை கேளுங்கள். வேறொரு கதையை கேளுங்க. ஆண்டவர் பேச போறார் உங்களோட. வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலியடைத்து அதில் ஒரு ஆலையை நாட்டி கோபுரத்தையும் கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புறதேசத்துக்கு போயிருந்தான். ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்குறான், அதை குத்தகைக்கு விட்டுட்டு வெளியூர் போயிடறான். 34வது வசனம். கனிகாலம் சமீபித்த போது அதன் கனிகளை வாங்கி கொண்டு வரும்படி தன் ஊழியக்காரரை தோட்டக்காரரிடத்தில் அனுப்பினான். அப்போ திராட்சை நல்லா விளைஞ்சிருச்சு. தன்னோட வேலைக்காரன் அனுப்பிச்சு போய் அந்த குத்தக்காரங்கிட்ட கனிகளை வாங்கிட்டு வா, திராட்சை கனிகளை அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. தோட்டக்காரர் அந்த ஊழியக்காரரை பிடித்து ஒருவனை அடித்து ஒருவனை கொலை செய்து ஒருவனை கல்லெறிந்து கொன்றான். கேட்க போன அந்த வேலையால அடிச்சு கொன்றான். யாரு? குத்தகக்காரன். பின்னும் அவன் முந்தினவர்களிலும் அதிகமான வேறே ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களையும் அப்படியே செய்தார்கள். கடைசியிலே அவன் என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி தன் குமாரனை அவர்களிடத்தில் அனுப்பினான். அவனுடைய பையனையும் கொலை செஞ்சிடறாங்க. இப்போ எஜமான் வரும்போது அவனை என்ன செய்வான் அந்த குத்தகைக்காரன் அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு, கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர்கள், அந்த கொடியரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களில் தனக்கு கனிகளை கொடுக்கத்தக்க வேறே தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்தை குத்தகையாக கொடுப்பான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலும் வாசிக்கவில்லையா? ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க சொன்ன மாதிரி அந்த குத்தகக்காரனை அழிச்சு வேறொரு குத்தகக்காரனுக்கு அந்த எஜமான் கொடுத்துருவாரு. அது போலத்தான் நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இல்லைன்னா உங்க கரத்திலிருந்து அது பிடுங்கப்பட்டு கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம அதைய உரியவங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை செய்யலினா அதைய நம்ம கையிலிருந்து எடுத்து அதை இன்னொருத்தர் கையில ஆண்டவர் கொடுத்துருவாரு. எப்படி அந்த குத்தகைக்காரன் கையிலிருந்து அந்த எஜமான் பிடுங்கி வேற ஒருத்தனுக்கு குத்தகைக்கு கொடுத்தாரோ அது போலத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உடைமைகளை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்துக்களை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியங்களை நாம கரெக்டா பாதுகாக்கல, வேலி அடைக்கல அப்படின்னு சொன்னா, அதைய கரெக்டா பயன்படுத்தல அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம கையில இருந்து பிடுங்கி வேற ஒருத்தர் கையில கொடுத்துருவாரு. கதையினுடைய கிளைமாக்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவர் கொடுத்த அந்த திராட்சை தோட்டத்தை அழகா நம்ம பேணி காக்கணும். அது ஆண்டவர் கொடுத்த நிலமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும். நீர் பாய்ச்சணும், உரமிடணும், நிலத்தை பதப்படுத்தணும், களை எடுக்கணும், விதை விதைக்கணும், விதை முளைச்சு வரும்போது அறுக்கணும். இத்தனை வேலையும் செய்யும் பொழுதுதான் நம்ம கையில பலன்கள் வந்து சேரும். நம்ம கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நம் கைகளினால் செய்கிற வேலைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஸோ அந்த வேலைகளை நம்ம கரெக்டா செய்யும் பொழுது தேவ ராஜ்யம் நம்மளோடு இருக்கும், நம்மை பலப்படுத்தும், நமக்கு உயர்வை கொண்டு வரும். அதை நம்ம சரியா பராமரிக்கல அப்படின்னு சொன்னா அதை வேறொருவன் கையில கொடுத்துருவார் ஆண்டவர். ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, நமக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், நமக்கு கொடுக்கப்பட்ட தொழில், நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் எல்லாவற்றையும் கரெக்டா செய்யும் பட்சத்துல தேவ ராஜ்யம் நம்மளோடு இருக்கும். ஆமென்.